பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்மளோட எலெக்ஷன் வந்து நல்லபடியாக முடிஞ்சிச்சு. எந்த ஒரு சண்டை சச்சரவு இல்லாமல் இந்த தேர்தல் வந்து நல்லபடியாக முடிச்சு கொடுத்தாச்சு. நம்ம பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் நல்லபடியாக வந்து ஓட்டு போட்டாங்க. ஒரு அறுபது பர்சன்ட் அறுபத்தஞ்சி பர்சன்டேஜ் பூத்தில் கவுன்சில் ஆகிருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து ஆர்வத்தோடு இருந்தாங்க. ஒரு சில டெக்னிக்கல் இஷ்யூனால் நிறைய வர முடியாமல் ரிட்டர்ன் போயிருக்காங்க. அது வந்து அடுத்து தக்க நடவடிக்கை எடுக்கணும். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆர்வத்தோடு எல்லாமே வந்து ஓட்டு போகிறேன்னு சொல்லி வந்தவங்களே வந்து பார்த்திங்கன்னா ரிட்டர்ன் போயிட்டாங்கன்னா அது ரொம்ப வருந்தத்தக்கது. ஏன்னா ஓட்டு போட சொல்லி நம்ம அவ்வளோ கேன்வாஸ் பண்ண எல்லாம் பண்ணோம். மக்கள் வந்து ஆர்வத்தோடு வந்து அவங்கள ரிட்டர்ன் போகிறது ரொம்ப வேதனை கிடையாது. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலை மேலே மோகம் நிறையா இருக்குது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா பூத்து லெவலில் பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து நாங்கள் எங்கள் ஓட்டு அண்ணாமலைக்கு தான் சொல்கிற அளவுக்கு மக்கள் வந்து ஆர்வமாக இருக்காங்க.
ஏன்னா மக்கள் வந்து மக்கள் ஏன் வந்துட்டு ரிட்டர்ன் போனாங்க?
அவங்க பார்த்தீங்கன்னா ஓடிபி போட்டாலும் ஃபோ அந்த ஆதார் கார்டு வச்சுருக்காங்க, ஆனால் பூத் லிஸ்ட்டில் இல்லை. ஓடிபி போட்டாலும் வரல, அந்த கார்டு வச்சுருக்காங்க, அந்த கார்டு வந்து எலெக்ஷன் இதில் கிடையாது. அது வந்து பார்த்தீங்கன்னா ரீஒர்க் பண்ண சொல்லியிருக்காங்க.
அதிகாரிகள் எந்த எந்த அளவுக்கு விளக்கம் கொடுத்தாங்க?
அதிகம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஆர்ப்பாட்டம் பண்ணால் உண்ணாவிரதம் இருந்தோம். இருந்ததுக்கு என்ன சொன்னாங்க, இது டெக்னிக்கல் இஷ்யூ, அதனால் அடுத்த டைம் நம்ம பார்த்துக்கிறோம்னு சொல்லி இப்போ சொல்கிறாங்க. இப்போ சொல்லி என்ன பண்ணுறது நமக்கு?
இந்த இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெயிலோட தாக்கம் அதிகமாக இருந்துச்சு. இந்த இதில் மக்கள் வந்து மதியான டைத்தில் வருகை எப்படி இருந்துச்சு?
பத் பார்த்தீங்கன்னா இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா ஏழு மணிலேருந்து நமக்கு எட்டு மணி நல்லா கூட்டம் வந்துச்சு.
ஆர்வம் எப்படி இருந்துச்சு?
ஒரு பதினொன்று பன்னெண்டு மணிக்கு கூட்டம் நல்லா வந்தாங்க. அப்போ வெயில் தாகனால திரும்ப நாலு மணிக்கு மேலே நல்லா ரஷ் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த இடப்பட்ட வந்து வெயில் நல்லா இருந்ததுனால அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போடுறதுக்கு வெயில் தாகத்தினால வரல. மற்றபடி வந்து ஆர்வத்தோடு தான் இருந்தாங்க.
அந்த வசதிகளை தேர்தல் ஆணையம் எந்த அளவுக்கு பண்ணியிருந்தாங்க?
எது
ஓட்டு போட வந்த மக்களுக்கு தேர்தல் ஆணையம் எந்த அளவுக்கு வசதிகள் பண்ணியிருந்தாங்க?
இல்லை வசதி வந்து பாத்
அதாவது குடிநீர் வசதியிலிருந்து அடிப்படை வசதி.
இல்லை அடிப்படை வசதி வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக பண்ணியிருந்தாங்க. உள்ள பாதுகாப்பு நல்லா கொடுத்துருந்தாங்க. முன்னாடி மாதிரி பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிகள் பிரச்சனை பண்ணுவாங்க, ஆளுங்கட்சி பிரச்சனை பண்ணுவாங்க, அந்த பிரச்சனை எதுவுமே கிடையாது. எல்லாமே வந்து சுகமாக முடிச்சு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வரவேற்கத்தக்கது. ஏன்னா இந்த வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா கள்ள ஓட்டு போடுவோம் அந்த அந்த வேலையே இல்லை. எல்லாமே கோஆர்டினேட் பண்ணி நல்லபடியாக இந்த எலெக்ஷனை முடிச்சு கொடுத்தாச்சு. நன்றி.
அதே மாதிரி எழுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க வீட்டில் வந்து ஓட்டு ஓட்டு போடுறதுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எழுபது வயசு எண்பது வயசு மேலே இருக்கிறவங்களாம் வந்து பூத்தில் வந்து ஓட்டு போடுறதுக்கு வந்திருக்கு. ஏன் அதை வந்து நீங்கள் கட்சிக்காரர் நடவடிக்கை எடுக்காம இருக்கிறீங்க?
இது ஆக்சுவலாக பூத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எழுபது வயசுக்கு முன்னாடி ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. ஆனால் என்னென்னா இப்போ கூட நிறைய என்னென்னா இன்னைக்கு வருவாங்களான்னு கேட்குறாங்க. இன்னைக்கு வரமாட்டாங்க. அதுக்கு ஒரு டைம் கொடுத்துருந்தாங்க. அந்த டயத்தில் வந்து அவங்க பண்ணித்தாங்கன்னு சொன்னாங்க. நம்ம வந்து அன்றைக்கி யாருமே கேட்கல. இன்றைக்கி வந்து எல்லாமே வீட்டுக்கு ஓட்டு போட வருவாங்க கேட்டால் இன்றைக்கி வரமாட்டாங்க. அதுக்கு ஒரு தேதி டைம் கொடுத்துருந்தாங்க. அன்னைக்கு ஓட்டு போட்டவங்களும் போட்டாங்க. இன்றைக்கி வந்து எழுபது வயசு எண்பது வயசு தான் பூத்தில் வந்தால் போடணும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை சைக்கிள் வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கு ரெண்டு பூத்தில் வந்து ஆள் போட்டிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டே ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. வந்து
சில இடங்களில் பார்த்தீங்கன்னா கட்சிக்கார பூத்துக்குள்ள கொண்டு போய் ஓட்டு போட்டு வெளியே கூப்பிட்டு வராங்களே, அதுக்கு என்ன நீங்க சொல்றீங்க?
இல்லை, அது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அதை அவாய்ட் பண்ணிட்டாங்க. ஒரு சில இடத்துல வந்து தவிர்க்க முடியாது போய் அதுவும் பார்த்தீங்கன்னா நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்காங்க. வந்து இப்போ கூட பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூல் அங்கப்பா ஸ்கூலில் வந்து ஆர்ப்பாட்டம் நம்ம வானிலை மேடம் தான் வா பார்த்தீங்கன்னா ஆர்ப்பாட்டம் பண்ணோம் பண்ணோம் அதுக்கு என்ன சொன்னாங்க, தக்க நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லி ரீகவுண்டிங் பண்ணாங்க. அது மாதிரி இமீடியட்டாகவே ஒரு நடவடிக்கை எடுக்கிறாங்க நமக்கு.